அன்பிற்கினியவர்களே, கடந்த ஒலிப்பதிவிலே திருத்தந்தை இறைமக்கள் சந்திப்பு மூன்று நிலைகளிலே சாத்தியப்படுகிறது என்பதனை திருத்தந்தையினுடைய பொது சந்திப்புகள், ஜெனரல் ஆடியன்சஸ், திருத்தந்தை நிறைவேற்றுகின்ற சிறப்பு திருப்பலிகள், சிறப்பு சந்திப்புகள் மற்றும் ஏஞ்சலஸ் உரைகள் என்கிற மூன்று நிலைகள் வழியாகவும் திருத்தந்தை ஒட்டுமொத்த உலகோடும் உறவாடுகின்றார், உரையாடுகின்றார் என்பதை நாம் சிந்தித்தோம். அதிலும் குறிப்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய காலத்திலே அவர் 34.9 மில்லியன் மக்களை நேரடியாக சந்தித்திருக்கின்றார் என்கிற செய்திகளையும் பதிவு செய்திருந்தோம். இந்த பதிவிலே முதலாவது திருத்தந்தையினுடைய அந்த பொது சந்திப்பு என்று சொல்லுகின்ற புதன் மறைக்கல்வி என்றால் என்ன, அது எப்போது திரு அவையிலே துவங்கியது, அதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். திருத்தந்தையினுடைய புதன் மறைக்கல்வி உரை அப்படின்னா, திருத்தந்தை வழக்கமாக ஒவ்வொரு புதன்கிழமையும் நடத்துகின்ற பொது சந்திப்பு இது. வழக்கமாக இது இரண்டு இடங்களில், நிலைகளில் நடைபெறும். ஒன்றாவது, இது பொதுவாக வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகம் சதுக்கம் இருக்குல்ல, அந்த இடத்தில் நடைபெறும். ஒருவேளை காலநிலை சரியில்லை என்று சொன்னால் அதனுடைய தேவைக்கேற்ப அது தூய ஆறாம் பவுல் அரங்கம் என்று சொல்லுகின்ற அந்த அரங்கம், இரண்டு இடங்களில்தான் மாறி மாறி அது நடைபெறும். பெரும்பாலும் இது பேதுரு சதுக்கத்திலே வந்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. பல சகாப்தங்களாக நீடித்து வருகின்ற ஒரு பழக்கம். மறை போதனை ஆன்மீக நோக்கங்களுக்காக இந்த தளம் பயன்படுத்தப்படுகிறது. இது எப்போது திருஅவையிலே தொடங்கியது? திருத்தந்தையர்கள் மக்களோடு உரையாடுகின்ற பழக்கம் என்பது பழைய காலத்திலே, தொடக்க காலங்களிலே இருந்ததையெல்லாம் அறிவோம். இருப்பினும் ஒரு முறையான வாராந்திர மறை போதனை ஒரு நிகழ்வாக இப்படி புதன் மறைக்கல்வி என்பது 20ஆம் நூற்றாண்டில்தான் கட்டுக்கோப்போடு மாறியது என்று சொல்லலாம்.
இந்த முறையான அமைப்பு முறையை உருவாக்கிய பெருமை திருத்தந்தை தூய ஆறாம் பவுல் அவர்களை சாரும். அவருடைய பணிக்காலம் என்பது 1963 1978. குறிப்பாக இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அந்த கால பகுதிகளில் தான் தொடங்கப்பட்டது இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை. இது குறித்து திருத்தந்தை இந்த இரண்டாம் யோவான் பவுல் ஜான் பால் அவர்கள் அக்டோபர் 16 1979 வெளியிட்ட திருத்தூது அறிவுரை மடல் இக்காலத்தில் மறைக்கல்வி அளித்தல் என்கிற அந்த ஏட்டிலே அழகாக இது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த புதன் மறைக்கல்வி? அந்த திருத்தூது அறிவுரை மடலினுடைய முன்னுரை எண் 1 அதனுடைய துவக்கமே இப்படித்தான் வருகிறது. மறைக்கல்வி அளித்தலை திரு அவை தன் தலையாய பணிகளில் ஒன்றாக என்றுமே கருதி வந்துள்ளது. ஏனெனில் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தம் தந்தையிடம் திரும்பி செல்லும் முன் தம் சீடர்களுக்கு கொடுத்த இறுதி கட்டளை அவர்கள் எல்லா இனத்தாரையும் சீடராக்கி தாம் கட்டளையிட்ட அனைத்தையும் கடைபிடிக்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இதை மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரத்திலே 19 முதல் 21 வரை உள்ள இறை வார்த்தைகளிலும் நாம் பார்க்கிறோம். எனவே இந்த மறைக்கல்வி அளித்தல் போதனை என்பது திரு அவையினுடைய தலையாய பணிகளில் ஒன்று. எனவே திரு அவையை தூய பேதுருனுடைய வாரிசாக இருந்து வழிநடத்தி செல்லுகின்ற திருத்தந்தை அவர்களுடைய முதன்மை பணியும் மக்களுக்கு கடவுளுடைய வார்த்தையை போதிப்பது காலத்தினுடைய அறிகுறிகளுக்கு ஏற்ப. எனவே இந்த நோக்கத்திலே புதன் மறைக்கல்வி உரை என்பது இதனை மையம் கொண்டதாக இருக்கிறது. எல்லா மக்களையும் சீடராக்குவது, படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை போதிப்பது என்கிற மைய கருவை தாங்கியதாக இருக்கிறது. இந்த திருத்தூது அறிவுரை ஏடு, இக்காலத்தில் மறைக்கல்வி அளித்தல் என்கிற ஏடு இரண்டாவது எண் இந்த முறையை ஒரு ஒழுங்குபடுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்த தூய ஆறாம் பவுல் அவர்களுடைய மறைக்கல்வி போதனை மீதான அக்கறையை பற்றி அதிகமாக வலியுறுத்துகிறது. குறிப்பாக அவர் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய ஏடுகளுக்கு கொடுத்த அதிகாரப்பூர்வமான விளக்கங்கள், திரு அவையினுடைய மறைக்கல்விக்கு அவருடைய தன்னுடைய வாழ்க்கையில் அவர் பெரும் பங்காற்றினார் என்று அந்த ஏட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய அந்த ஏடுகள் கொடுத்த அந்த கருவூலங்களை மக்களுக்கு விளக்கி அதனுடைய போதனைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த விதமாக அவருடைய ஆர்வம் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் தூய ஆறாம் பவுலருடைய பங்களிப்பு என்று சொல்லுகிற போது சங்க ஏடுகளை அவர் அந்த காலத்தினுடைய மாபெரும் மறைக்கல்வி நூல் என்று கருதினார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குருகுல பேராயம் உருவாக்கிய மறைக்கல்வி பற்றிய பொது ஆணை சுவடி இல்லையா, அப்படி ஒரு ஏட்டினை 1971 மார்ச் 18 அதற்கு ஒப்புதல் கொடுத்து நடைமுறைப்படுத்தினார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1975 அனைத்துலக மறைக்கல்வி மாமன்றத்தை உருவாக்கி ஒரு எழுச்சியை இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்கினார். எனவே இந்த மறைக்கல்வி போதனை என்பது திருத்தந்தையருடைய வாழ்வின் பணியினுடைய மையமாக இருக்கிறது. எனவே இந்த புதன் மறைக்கல்வி என்று நாம் சொல்லுகிற போது திருத்தந்தை வழங்குகின்ற இந்த ஜெனரல் ஆடியன்ஸ் இல்லையா, பொது சந்திப்பிலே அவர் கொடுக்கின்ற இந்த மறைக்கல்வி என்பது எந்த நோக்கம் கொண்டதாக இருக்கிறது என்று பார்க்கிற போது பல காரணங்கள் உண்டு. அவற்றை நான் 5 நிலைகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். முதலாவது, இது ஒரு தொடர்ச்சியான மறை போதனை. திருத்தந்தையர்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை மக்களுக்கு கற்பிக்க இந்த தளம் உதவுகிறது. எனவே இதனுடைய மைய கருத்துக்கள், இந்த புதன் மறைக்கல்வி போதனைகளில் வழங்குகிற மைய கருத்துக்கள் எல்லாம் விவிலியத்தை சார்ந்து, திருவருட்சாதனங்களை சார்ந்து, திரு அவையினுடைய போதனைகள், புனிதர்கள், அவருடைய நற்குணங்கள், திரு அவை ஆவணங்கள் கொடுக்கிற தகவல்கள், நிகழ்வுகள் என்று பல்வேறு சிந்தனைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். இரண்டாவது, இந்த மறைக்கல்வி மறை போதனை தளம் என்பது ஒரு உலகளாவிய ஆன்மீக வழிகாட்டுதல்களை கொடுப்பதற்காக. திருத்தந்தை என்பவர் ஒட்டுமொத்த உலகளாவிய திரு அவையினுடைய மேய்ப்பர். எனவே இந்த வார நிகழ்வு என்பது உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க இறைமக்களை எளிதாக அடையக்கூடியதாக இருக்கிறது. அந்த புதன் மறைக்கல்வியிலே அவர் வழங்குகிற சிந்தனைகளை ஞாயிற்றுக்கிழமை மறையுரையாக அல்லது ஆசிரியர் பெருமக்கள் மறைக்கல்விகளிலே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதாக, இப்படி ஒரு தரவு அல்லது ஒரு தகவல் அல்லது ஒரு விழுமியம் அல்லது ஒரு போதனை இந்த புதன் மறைக்கல்வியிலே கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் மறுகணமே அது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மூலைக்கும் சென்று எல்லா கிறிஸ்துவ மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு ஆன்மீக வழிகாட்டுதலை திருத்தந்தை அவர்கள் இந்த தளத்தின் வழியாக கொடுக்கிறார். மூன்றாவது பார்க்கிற போது இது ஒற்றுமையை, ஒருங்கிணைப்பை வளர்க்கிறது. ஏராளம் திருப்பயணிகள் திரு யாத்திரையாக வருவது அல்லது சுற்றுலா பயணிகளாக வருகின்றவர்கள் இந்த வத்திக்கான் பேராலயத்தை அல்லது வத்திக்கான் வளாகத்தை வந்து சந்தித்து செல்லுவதை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த ஒரு வாய்ப்பு என்பது விசுவாசிகளும் திருப்பயணிகளும் திருத்தந்தையை நேரில் பார்க்கவும், அவர் சொல்வதை கேட்கவும், அவர் வழியாக இறைவனுடைய ஆசீரை அளப்பரிய விதத்திலே பெற்றுக்கொள்ளவும், அவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்கவும் இது ஒரு மாபெரும் வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. எனவே திரு அவைக்கும் திருத்தந்தைக்கும் இடையே இருக்கிற ஆன்மீக ஒற்றுமை உறவை வலுப்படுத்துகின்ற ஒரு தளமாக இந்த பொது சந்திப்பு மறைக்கல்வி, புதன்கிழமை மறைக்கல்வி உதவுகிறது. நான்காவது, இன்னும் சிந்தித்தோம் என்று சொன்னால் தற்கால சிக்கல்களுக்கு பதிலளிக்கின்ற விதமாக, நாம் சந்திக்கிற சவால்களுக்கு பதில் கொடுக்கின்ற விதமாக திருத்தந்தையினுடைய போதனை முறை இந்த உரைகளிலே வெளிப்படும். எனவே குறிப்பாக நாம் பார்க்கிற போது திருத்தந்தையர்கள் பெரும்பாலும் இந்த தளத்தை உலகளாவிய பிரச்சனைகளை கையாளவும், நெருக்கடி நேரங்களிலே மக்களுக்கு ஜெபத்தின் வழியாக, நம்பிக்கையின் வழியாக ஊக்கம் கொடுக்கவும் இந்த தளத்தை பயன்படுத்துகின்றார்கள். ஐந்தாவது, இந்த தளம் என்பது நற்செய்தி அறிவிப்பு பணியினுடைய மையம், அதன் வழியாக மக்களை உருவாக்குகின்ற ஒரு தளம். எனவே இந்த சந்திப்புகள் எல்லாம் நற்செய்தி பரப்புதலுக்கான ஒரு வழியாக இருக்கிறது, குறிப்பாக திருச்சபைக்குள்ளே இருப்பவர்களுக்கும் வெளியே இருப்பவர்களுக்கும். எனவேதான் இந்த சந்திப்புகளிலே அந்த உரையை வழங்கிய பிறகு அது நாடுகளுடைய பிரதிநிதிகளாக இருக்கலாம், அல்லது உலகளாவிய தொண்டர்களாக இருக்கலாம், அல்லது முக்கியமாக தளங்களிலே மனிதநேயத்தை மக்களுடைய வாழ்வியலை கட்டியெழுப்புகின்ற நபர்கள் எல்லாம் அந்த புதன் மறைக்கல்வி போதனை முடிந்த பிறகு சிறப்பு அனுமதி பெற்று திருத்தந்தையை சந்தித்து உரையாடுவது அல்லது அவருடைய ஆசிரியை பெறுவது எல்லாம் நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கிற போது இது ஒரு உருவாக்கத்திற்கு, ஒட்டுமொத்த உலகினுடைய ஒரு உருவாக்கத்திற்கும் இந்த வாய்ப்பை திருத்தந்தையர்கள் இந்த தளங்களை பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். மொத்தத்தில் இந்த பொது சந்திப்பு என்பது திரு அவையிலே மிக மிக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக திருத்தந்தையர்கள் இதன் வழியாக மக்களை இறை பாதையிலே வழிநடத்துகின்றார்கள். இதில் கொடுக்கப்படுகிற போதனைகளை குறித்து பார்த்தோம் என்று சொன்னால் சமீபத்திய சில திருத்தந்தையருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்து பார்க்க முடியும். திருத்தந்தை புனிதநிலைக்கு உயர்த்தப்பட்ட இரண்டாம் ஜான்பால் அவர்கள் உடல் இறையியலை பற்றி, தியாலஜி ஆஃப் the பாடியை பற்றி பல ஆண்டுகள் இதை குறித்தே அதிகமாக அவர் சிந்தனைகளை கொடுத்தார். நற்குணங்களை பற்றி, திருச்சபையினுடைய ஆவணங்களை பற்றி மையம் கருத்தாக கொண்டு இந்த புதன் மறை போதனைகளை வழங்கினார். அதுபோன்று திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களை பார்க்கிற போது புனிதனுடைய வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, கிறிஸ்தவ கலாச்சாரம், இன்னும் இறையியல் சிந்தனைகள் இவற்றை அதிகமாக கொடுத்தார். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை பார்க்கிற போது திரு அவை, நம்பிக்கை, இரக்கம், டிசர்ன்மெண்ட், தேர்ந்து தெளிதல் மற்றும் கடைசியாக அவருடைய அந்த புதன் மறை உரைகளை எல்லாம் பார்க்கிற போது நற்குணங்கள், வெர்ச்சூஸ் என்று சொல்லுவோமே, இதனை வழங்கினார். கடைசியாக 2025ஆம் ஆண்டினுடைய மறைக்கல்வி போதனையாக யூபிலி ஆண்டை மையமாக கொண்டு இயேசு கிறிஸ்து நமது எதிர்நோக்கு என்கிற தலைப்பிலே அந்த உரைகளை எல்லாம் தொடர் மறைக்கல்வி உரைகளாக வழங்கினார். கடைசியாக பிப்ரவரி 12 புதன்கிழமை அன்று தன்னுடைய உரையிலே இயேசுனுடைய பிறப்பும் இடையனுடைய வருகையும் என்கிற தலைப்பிலே அவருடைய வாழ்க்கை, இயேசுனுடைய வாழ்க்கை குறித்து எடுத்துரைத்தார். அதற்கு பிறகு அவர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த நாட்களில் அவருடைய மறைக்கல்வி உரைகள் எல்லாம் கருத்துக்களாக எழுத்துப்பூர்வமாக மக்களுக்கு வழங்கப்பட்டன. அதற்கு பிறகு ஏறக்குறைய 14 வாரங்களுக்கு பிறகு கடந்த மே 21ஆம் நாள் நம்முடைய புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் மீண்டும் இந்த புதன் மறைக்கல்வி போதனை முறையை துவங்கியிருக்கிறார். அவருடைய அந்த போதனையினுடைய மையம் எதுவாக இருந்தது, அந்த உரை நமக்கு கொடுக்கின்ற படிப்பினை என்ன என்பதை இன்னொரு காணொளியிலே கேட்டு மகிழ்வோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.